தென்னாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கும் ஹோலி பண்டிகைக்கும் ஒரு சுவாரஸ்ய தொடர்புள்ளது. ரஜினிகாந்தின் இயற்பெயர் சிவாஜிராவ் கெக்வாட். இந்த சிவாஜிராவ் கெக்வாட் ரஜினிகாந்த் என்ற பெயருக்கு மாறிய நாள்தான் இந்த ஹோலி தினம். கடந்த 1975ஆம் ஆண்டு ஹோலி பண்டிகை அன்று இயக்குனர் கே பாலச்சந்தர் சிவாஜிராவ் கெய்க்வாட்டாக இருந்த ரஜினியை அழைத்து சந்திரகாந்த், ஸ்ரீகாந்த், ரஜினிகாந்த் இந்த பெயர்கள் உள்ளன. இதில் சந்திரகாந்தை படத்திற்கு பெயராக வைத்துவிட்டேன், மேஜர் சந்திரகாந்த். ஸ்ரீகாந்தை ஒரு நடிகருக்கு வைத்துவிட்டேன். மீதம் உள்ளது ரஜினிகாந்த் தான், அதை உனக்கு சூட்டுகிறேன் என்று கூறி ரஜினிகாந்த் என்ற பெயர் சூட்டினாராம். இப்படிதான் அபூர்வ ராகங்களில் நடிக்க வந்த ரஜினிகாந்த் அறிமுகத்தின் போது ரஜினிகாந்த் என்ற பெயருடன் வெள்ளித்திரையில் ரசிகர்களுக்கு அறிமுகமாகி அவர்களது மனத்திரையில் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தார். இப்படி ரஜினி என்ற பெயர் ஹோலி தினத்தில் எனக்கு கிடைத்தது என்பதால் ரஜினிக்கு மிகவும் நெருக்கமான நாளாக ஹோலி எப்போதுமே உள்ளது. ரஜினிகாந்த் ஒவ்வொரு ஹோலி பண்டிகை அன்றும் தன்னை ரஜினியாக்கிய பாலச்சந்தரை சந்திப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். இத்தகைய ஆண்டுகளில் ஒரே ஒரு தடவைதான் ஹோலி பண்டிகை அன்று பாலச்சந்தரை சந்திக்கவில்லையாம் ரஜினி. ஹோலி தினத்தன்று பாலச்சந்தரை நேரில் சந்திக்க முடியாத தருணங்களில் தொலைபேசியில் அழைத்தவாறு ஆசி பெற்று விடுவாராம் ரஜினி. ஆனால் இம்முறை அவரது குரு பாலச்சந்தர் இல்லை. சமீபத்தில் தான் பாலச்சந்தர் மரணமடைந்தார். எனவேதான் இம்முறை ஹோலி பண்டிகையை வழக்கமான உற்சாகத்தோடு கொண்டாடவில்லை ரஜினிகாந்த் என்கின்றனர் அவருக்கு நெருக்கமானவர்கள்.